இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பல்லிகள், அதாவது பல்லிகள் நம்ம வீட்டில் இருந்தால் நன்மைகளா தீமைகளா அப்படின்ற வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பல்லிகள் ரொம்ப மங்களகரமானது என்று கருதப்படுகிறது. அதாவது வீட்டில் பல்லிகள் இருந்தால் நேர்மறை ஆற்றலின் தாக்கம் ரொம்ப அதிகரிக்கிறது. பொதுவாகவே நம்ம நாட்டில் நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் உள்ளது. காக்கை நம் வீட்டின் முன் வந்து கரைந்தால் உறவினர்கள் வருவார்கள் என்று சொல்வாங்க. காக்கைக்கு உணவு வைப்பதால் நம் முன்னோருக்கு உணவு அளிப்பதற்கு சமம் என்று சொல்வாங்க. அந்த மாதிரி நிறைய சம்பிரதாயங்கள் உள்ளது. அதுபோல எல்லோருடைய வீட்டிலும் இருக்கக்கூடிய பல்லியில் சில சாஸ்திரங்கள் உள்ளன. பல்லி என்பது நவகிரகங்களில் கேதுவை குறிக்கிறது. கேது என்பது ஸ்வரபானு என்கிற அசுரனின் உடலாகும். பல்லி கத்துவது முதல் அது நம் உடலில் எங்கே விழுகிறது என்பது வரை அதன் சில செயல்கள் பல முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. வீட்டிற்குள் பல்லி இருப்பதை கண்டாலே நம்மில் பலருக்கு பிடிக்காது. அதை அடித்துவிட்டு துரத்தினால் மட்டுமே பலரது மனம் நிம்மதியாகும். ஆனால் ஜோதிட ரீதியாக வீட்டிற்குள் பல்லி இருப்பது பணவரவையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. பல்லி வந்து லட்சுமி தேவியின் தொடர்புடையது என்று கூறுகிறார். புதிய வீட்டின் பூஜை அறையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்வது உண்டு. சில வீட்டில் வந்து பல்லியை வந்து வெள்ளியில வாங்கி பூஜை செய்கிறாங்க. அந்த மாதிரி பூஜை செஞ்சால் நம்ம வீட்டில் வந்து பண வரவு ரொம்ப அதிகரிக்குன்றது நம்பிக்கை. வீட்டில் வந்து மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையும் உண்டு. இவ்வளவு ஏன், பல்லிக்கு என தனி கோயில் உள்ளது. காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஒரு பெருமாள் கோயிலில் தங்கப்பல்லி உள்ளது. இதனை தொட்டு தரிசனம் செய்துவிட்டு வந்தால் நல்ல நிகழ்வுகள் நிகழும் என்ற நம்பிக்கை உண்டு. பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானது ஒரு விஷயம். எதிர்காலத்தில் அதிக பண வரவை அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த பணத்தடைகளும் இருக்காது என்பதை இது குறிக்கிறது. தீபத் திருநாள் திரு அதாவது தீபாவளி அன்று வீட்டில் பல்லி இருந்தால் ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவி அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இதனால் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெறுவீர்கள். மூன்று பல்லிகள் வீட்டில் ஒரே இடத்தில் மூன்று பல்லிகளை சேர்த்து பார்ப்பது என்பது மிகவும் அதிர்ஷ்டம். அதாவது உங்கள் பூஜை அறையில் மூன்று பல்லிகளை ஒன்றாக பார்த்தால் அது மிகவும் மங்களகரமான ஒரு விஷயம். இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் ஒரு புதிய வீட்டிற்குள் நுழையும் அதே நேரத்தில் உங்கள் கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் பல்லியை அடிக்கடி பார்க்கிறீர்கள் என்றால் முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு உள்ளது என்று அர்த்தம். சில கோயில்களில் மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு எதையோ கை காட்டி பார்ப்பதை பார்த்திருப்போம். அது வேறு எதுவும் அல்ல, கோயில்களில் உள்ள விருட்ச மரங்களில் பல்லியை பார்ப்பது, அதாவது தேவர்களை பார்ப்பதற்கு சமம். அதே போல் விருட்ச மரங்களில் பல்லியை பார்ப்பது தேவர்களை பார்ப்பதற்கு சமம். அதேபோல் வீட்டின் நிலைவாசலில் பல்லியை பார்ப்பது மிகவும் விசேஷமான ஒன்று. பல்லி வீட்டில் இருப்பதினால் பயப்பட தேவையில்லை. அது அனைத்தும் நல்ல சகுனம்தான். நமக்கு நன்மையை மட்டும்தான் அளிக்கும். அது சில நேரம் சத்தம் எழுப்பலாம், அதுவும் நல்ல விஷயம்தான். அந்த சத்தம் எந்த இடத்தில் இருந்து வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி பல்லி சத்தம் எழுப்புகிறது என்பதை கூட நல்ல விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இனிமேல் உங்கள் வீட்டில் பல்லியை பார்த்தால் அதனை அடித்து விரட்டாதீர்கள். பல்லியை விரட்ட வேண்டும். பல்லி இருப்பது நமக்கு அதிர்ஷ்டம்தான். பல்லி இருப்பதால் நமக்கு பணவரவும் அதிர்ஷ்டமும் செல்வமும் நமக்கு சேர்ந்து இருக்கும். அதனால் பல்லியை நீங்கள் விரட்ட வேண்டாம்.